சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனம் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனா மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி வந்து குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு எட்டு ஆதாயம், பதினான்கு விரயங்கள் ஏற்படுகின்றது. ஆதாய விரயங்கிறத வந்து விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க.
இது பொதுவான ஒரு விஷயம். இது ரிஷப ராசிக்கு ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம், மிதுன ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், கடக ராசிக்கு ஐந்து ஆதாயம் பதினோரு விரயம், சிம்ம ராசிக்கு இரண்டு ஆதாயம் பதினான்கு விரயம், கன்னி ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், துலா ராசிக்கு இரண்டு ஆதாயம் எட்டு விரயம், விருச்சிக ராசிக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம், தனுசு ராசிக்கு பதினொன்னு ஆதாயம் ஐந்து விரயம், மகர ராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம், கும்பராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம், மீன ராசிக்கு பதினொன்று ஆதாயம் ஐந்து விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நாற்பத்தி ஏழு ஆதாயம் எழுபத்தி ஓரு விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கும்பராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த குரோதி வருஷம் கும்பராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கின்றாரு, என்னங்க அப்படின்லாம் பயப்படாதீங்க. இந்த வருடம் கும்பராசிக்கு பல பிளஸ் நிறைய இருக்கு. என்னங்கிறதையும் முதல்ல பார்த்துருவோம். இரண்டிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒரு பிளஸ் உங்களுக்கு. அதே மாதிரி மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் நாலுக்கு மாறுறாரு. இரண்டாம் அதிபதி நாலுல போகக்கூடிய அமைப்பு புதிய மனை, மாடம், மாளிகைகள், வஸ்துக்கள், வாகனங்கள், வீடு, வசதி வாய்ப்புகள் அதெல்லாம் வாங்குறதுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இதுல முதலீடு செய்வதற்கும் வாய்ப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு உள்ளது. முதல் விஷயம் நல்ல அமைப்பு. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்துல உங்களுடைய ராசிநாதன் தான் சனி பகவான். அவர் வந்து ஜென்மத்தில் இருப்பது எந்த விதமான தொந்தரவும் உங்களுக்கு இல்லை. ஏழரை சனி இருக்கேன்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுங்க. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றினால் உங்களுக்கு போதுமானது. பரிசுத்தமான முறையிலே சிவபெருமானுக்கு உண்டான திரு ஐந்தெழுத்து மந்திர நமச்சிவாய மந்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். அல்லது நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய சிவபுராணம் மாணிக்கவாசகர் அருளிய அது அற்புதமான மந்திரம். அது இந்த சிவபுராணத்தை பாராயணம் செய்தாலே நாம் வாழ்க்கையிலே அன்றாடம் செய்யக்கூடிய பாவங்கள் குறையும், அன்றாடம் செய்யக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கை நெறியிலே மெருகு ஏறும், தர்மங்களை அதிகமாக கடைபிடிப்பீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்வாதாரம் உயரும், உங்களுக்கென்று சமூகத்தில் இருக்கக்கூடிய மதிப்பு உயரும்.
உங்களுக்கு சமூகத்திலே இருக்கக்கூடிய உயரிய கௌரவங்கள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, பல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதனால சிவபெருமானுக்கு உண்டான அந்த சிவபுராணத்தை பாராயணம் பண்ணுங்க, நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு காரியத்திலே சுணக்கத்தை தரலாம். விநாயக பெருமானை சங்கடகர சதுர்த்தியில் வழிபாடு செய்தால் நன்மைகள் கிடைக்கும். செவ்வாய் இந்த வருடம் ஜென்மத்தில் இருந்து ஐந்தாம் பாவம் வரை பயிற்சியாகின்றார். அதனால இந்த வருடம் வந்து கும்பராசிக்காரங்க குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருப்பவர்கள், அதே மாதிரி மென்பொருள் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், வீடு கட்டுமான துறையில் இருப்பவர்கள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில் இருப்பவர்கள், பிளட் பேங்க் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், நிர்வாகத்துறையில் அரசியல் சார்ந்த நிர்வாகத்துறையில் இருப்பவர்கள், செக்யூரிட்டி ஃபோர்ஸ் துறையில் இருப்பவர்கள், அதே மாதிரி போலீஸ் துறையில் இருப்பவர்கள், காவல்துறையில் இருப்பவர்கள், அதே மாதிரி வந்து மிலிட்ரி ஃபோர்ஸ் இராணுவத்தில் இருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பலன் கும்ப ராசிக்காரங்களுக்கு கிடைக்கின்றது. இவங்க எல்லோருமே சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றி வழிபாடு செய்தார்களே ஆனால் நல்ல பலன் அதிகமாக பெறுவார்கள். குரு பகவான் நாலாம் பாவத்தில் இருக்கின்ற காலம் அப்படிங்கிறதுனால முன்னமே சொன்ன புதிய ஆபரணங்கள், வீடு வசதி வாய்ப்புகள் வாங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஐந்தாம் பாவாதிபதியாக கும்பராசிக்கு உள்ளவர்கள் யார் அப்படின்னா புத பகவான். அவரும் வந்து ஒரு நல்ல சுழற்சியில் இருப்பதனால, சூரியனுடைய அவருடைய சுழற்சி இருக்கிறதுனால கல்யாணம் ஆக வேண்டி கல்யாணமாகி குழந்தை இல்லாதவர் இருக்கவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு அஷ்டமாதிபதியும் அதே புத பகவான் தான். அதனால திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல வந்து திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியமும் கைகூடும். குறிப்பாக சனிக்கிழமையில சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள், விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்கள், நன்மைகள் கிடைக்கும். சிவாய நமக.